அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக மனைவி கணவன் இடையே புரிதல் என்பது அவசியமான ஒரு இன்றியமையாததாகவே இருக்கிறது. இந்த புரிதல், விட்டு கொடுத்தல், பொறுமை இல்லாத காரணத்தினால்தான் சிறு பிரச்சனைகள் கூட குடும்பமே சிதைந்து போகும் நிலைமை ஏற்பட்டு விடுகிறது. இதன் காரணமாக அந்த குடும்பம் அழியும் நிலையில் தள்ளப்படுகிறது. முக்கியமாக சரியான புரிதல் இல்லாத காரணத்தினால் பிரிந்து வாழும் கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கு ஒரு சிறிய எளிய பரிகாரங்களை நம்பி செய்தாலேயே நல்ல மாற்றங்கள் ஏற்படும் என்பது இந்த ஆன்மீக விதியாகும். முக்கியமாக கடவுள் வழிபாடுடன் மந்திர சக்தியும் ஒன்று சேர்வதனால் விரைவில் மனைவி கணவன் இடையே பிரச்சனைகள் தீர்ந்து ஒற்றுமையான சந்தோஷமான நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த எளிய பரிகாரங்கள் கணவன் மனைவியுடன் சந்தோஷமான வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் உள்ள தீயவற்றை அழித்து பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்க வல்லது. அவ்வளவு சிறந்த பரிகாரமாகும். இல்லறம் சிறக்க கணவன் மனைவி ஒற்றுமை என்பது மாபெரும் அவசியமாகும். முக்கியமாக குடும்பத்தில் கடன் பிரச்சனை, சூழ்நிலை காரணமாக சண்டை ஏற்பட்டாலும் உடனடியாக அதனை மறந்து அன்பு காட்ட வேண்டும் என்பது அவசியம். மனம் விட்டு மனைவிகளிடையே கணவனிடையே பேச வேண்டும் என்பார்கள். அதனால் கண்டிப்பாக வாழ்க்கையே இன்று இயந்திரமாகிவிட்டதனால் எதற்கெடுத்தாலும் சண்டை, நிம்மதி இல்லாத சூழ்நிலை பெரும்பாலான வீடுகளில் காணப்படுவதென்பது வருத்தத்திற்குரியதாகும். பல வீடுகளில் வெளி உலகிற்காக ஒரே வீட்டில் வாழ்பவர்கள் இருக்கிறார்கள். பலர் சிறிய பிரச்சனைகளுக்கு கூட சகிப்புத்தன்மை இல்லாத காரணத்தினால் கோபம் கொண்டு பிரிய வேண்டும் நிலை ஏற்பட்டு விடுகிறது. முக்கியமாக நீதிமன்றங்களுக்கு போய் விவாகரத்து கேட்டு நிற்கிறார்கள். பலர் பிரியாமல் என்ற மனநிலையில் இருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் கணவன் மனைவி சண்டை போட்டுக்கொள்ளும் நிம்மதி இல்லாமல் இருக்கும் நிலையே காணப்படுகிறது. முக்கியமாக இதனை நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். முக்கியமாக இப்படிப்பட்ட கணவன் மனைவி சண்டை பிரச்சனை பிரிந்து கணவன் மனைவி ஒன்று சேர சில எளிய பரிகாரங்கள் கண்டிப்பாக வீட்டிலேயே செய்யலாம். பிரிந்திருக்கும் மனைவி மற்றும் கணவனுக்குள் ஒற்றுமை ஏற்பட திருவாரூர் மாவட்டம் குடவாசலில் உள்ள ஸ்ரீ வைகுண்ட நாராயண பெருமாள் கோவில், ஸ்ரீ வாஞ்சியம் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். இதேபோல் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை வணங்கி வந்தால் விரைவில் தம்பதிகள் ஒன்று சேரலாம். முக்கியமாக கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் மற்றும் அவர்களுக்கு சண்டை சச்சரவுகள் நீங்க குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு பூஜை அறையில் சென்று அமைதியாக அமர வேண்டும். 27 மிளகு, 27 கல் உப்புகளை எண்ணி எடுத்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவிக்குள் இருக்கும் பிரச்சனைகள் தீர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய வேண்டுமென முதலில் வேண்டிக் கொள்ள வேண்டும். முதலாவதாக பரம்பொருள் பிள்ளையாரை நினைத்து அருகம்புல் சாத்தி, அதாவது பரம்பொருள் பிள்ளையாரை அதாவது மஞ்சள் பிள்ளையாராக பிடித்து ஒரு குமிழாக பிடித்து அதற்கு அருகம்புல் சாத்தி அதற்கு நைவேத்தியம் படைத்து நீங்கள் மனதில் இருக்கும் குறைகள் நினைத்து வழிபட்டு பிறகே இந்த பரிகாரத்தை முதலாவதாக செய்ய வேண்டும். முக்கியமாக மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய வேண்டும் என வேண்டிக் கொண்டு முதலில் ஒரு உப்பாக தண்ணீருக்குள் போட வேண்டும். பிறகு மிளகுகளை ஒவ்வொன்றாக போட வேண்டும். இவற்றை போட்டு முடிந்ததும் நன்றாக வேண்டிக் கொண்டு இந்த தண்ணீரை ஆற்று, குளம் ஆகியவற்றில் அல்லது கால்படாத இடத்திலே சேர்த்து விடலாம். இவ்வாறு தொடர்ந்து செய்து வந்தால் விரைவில் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும். கல்லுப்பு மற்றும் மிளகிற்கு எதிர்மறை எண்ணங்கள் மாற்று சக்தி உள்ளது. வீட்டில் சூழ்ந்திருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் மறைந்து தெய்வ ஆற்றல் பரவ துவங்கும். கண் திருஷ்டி போன்றவைகளை இதனால் கண்டிப்பாக விளங்கிவிடும். முக்கியமாக கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்பட தினமும் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யலாம். ராமர் சீதையை சேர்ந்து வைத்தது போல் பிரிந்திருக்கும் கணவன் மனைவி அனுமனின் அருளால் ஒன்று சேர்வார்கள். முக்கியமாக இந்த மந்திரம் கீழே சேர்வார்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் காலையிலும் மாலையிலும் குளித்துவிட்டு 11 முறை பாராயணம் செய்தால் நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த சக்தி வாய்ந்த மந்திரங்களை எத்தனை முறை முடியும் அத்தனை முறை செய்வதனால் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஓம் ஏக வீர மிளித்துவாய சுக கிரீம் மகி சாரதாத் புண்ணியே ஹிம் நாராயண கல்மிஷிய விகாம் விது கௌரவ பரிபூர்த்த தத்தவே ரித்வஹா ஸ்ரீ பூஜ்யவிய வித்ததே புத்ரீம் விஜஸ்ரமாய யசோவத்ய ஸ்ரீமத் நிவாத் ஏவல், அதாவது ஏவம் பிவாமியே சுமித்ரவாம ராமபுத்ரோ மிகாமித்தவாகே கிரீமமிம் பிராயம் பிரமீம் போகநாத் புபோஜய பிரிச்சவாமஹே எனும் மந்திரத்தை தாராளமாக படித்து வந்தால் முக்கியமாக உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக தீர்ந்துவிடும். ராமரை மனதில் நினைத்து கொண்டு கண்டிப்பாக இதனை படிக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவது, புரிதலுடன் நடந்து கொள்வது, வெளிப்படையான உரையாடலில் ஈடுபடுவது, விட்டு கொடுத்தல், பாராட்டி பேசுவது, சண்டை சச்சரவு வரும்போது நிதானமாக பேசுவது போன்ற பல வழிகள் உள்ளன. இதை தவிர சில கோவில்களில் பரிகாரங்கள் செய்வதன் மூலம், மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலமும் ஒற்றுமை அதிகரிக்கலாம் என நம்பிக்கையுடன் கூறுகிறார்கள். முக்கியமாக திருமண உறவில் சண்டை சச்சரவு வருவது இயல்புதான். சண்டையை பெரிதாக்காமல் விட்டு விடுவதுதான் மாபெரும் சிறப்பு மிக்கது. முக்கியமாக தம்பதியினர் இருவரும் ஒருவருக்கொருவர் மனமிட்டு பேச வேண்டும். இது தவறான புரிதல்களை நீக்க வல்லது.
ஒருவருக்கொருவர் பாராட்டி பேசுவது உறவில் அன்பையும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக அதிகரிக்கும். இருவரும் ஒருவருக்கொருவர் பொறுமையாக இருக்க வேண்டும், புரிதலுடன் நடந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக கோபம் வரும்போது நிதானமாக பேசி பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி செய்ய வேண்டும். கோபத்தில் இருக்கும்போது பேசாமல் இருப்பது சிறப்பு மிக்கது. முக்கியமாக பரிகார தலங்களான திருமணஞ்சேரி, கல்யாண சுந்தரேஸ்வரர் கோயில் போன்ற சில தலங்களுக்கு தம்பதியினர் ஒற்றுமையை அதிகரிக்கும் தலங்களாக இருக்கின்றன. முக்கியமாக கணவன் மனைவி உறவு என்பது நீண்ட கால உறவு என்பதை புரிந்து கொண்டு இந்த உறவில் மன ஒற்றுமை அவசியம் என்பதை உணர்ந்து கண்டிப்பாக செயல்படுவது என்பது மாபெரும் சக்தி மிக்கது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.